அடுத்து சிறுபான்மை சமூக புரட்சி இயக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய லியாகத் அலிகான் உரையாற்றுவார்.
வரவேற்பு குழு தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் நேரு அவர்களே, விட்டால் ஜெனரேட்டர் கிடைப்பதற்கு ஜெனரேட்டர் வைத்து விட்டீர்களா? இல்லாவிட்டால் நத்தம் வருவதை, சாரி, நத்தை வருவதை போலத்தான் மின்சாரம் வரும் இங்கே. எனவே நீங்கள் மின்சாரத்திற்கு பதிலாக இங்கே ஜெனரேட்டரை அமைத்திருப்பீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தங்க தலைவன், தமிழன தலைவன், முத்தமிழ் அறிஞர், மூவேந்தர்களினுடைய காவலனாக இன்றைக்கு இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழை இன்றைக்கு பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களது அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களே, எங்கள் சிறுபான்மை சமூக புரட்சி இயக்கத்தை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கிறதோ இல்லையோ, தாங்களும் தளபதியும் அங்கீகரித்து இந்த லியாக்கத் அலிகானை 16 தலைவர்களோடு உட்கார வைத்திருக்கிறீர்களே டாக்டர் கலைஞர் அவர்களே, தளபதி அவர்களே, பேராசிரியர் அவர்களே, உன்றைக்கு என்றைக்கும் உங்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். சிறுபான்மை சமூகமாகிய முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், இன்னவர தலித்கள் என்று அத்தனை பேர்களும் இன்றைக்கு டாக்டர் கலைஞர் என்றைக்கு முதலமைச்சராவார், டாக்டர் கலைஞருடைய அரசாங்கம் எப்போது வரும், டாக்டர் கலைஞர் என்றைக்கு இந்த கை நீட்டுவார், அங்கே பாரதத்தினுடைய பிரதமரை உருவாக்க இருக்கிறோம் என்று இன்றைக்கு நாடே காத்துக் கொண்டிருக்கிறது. நான் எத்தனையோ மாநாடுகளிலே கலந்திருக்கிறேன். கலைஞருடைய செம்பொழி மாநாட்டிலே கலந்தேன். மாநாட்டிலே பேசுவதற்கே எனக்கு பயமாக இருக்கிறது. காரணம், திடீரென கலைஞர் அவர்களை புகழ்ந்தால் உடனே ஒளிபெருக்கியை வாங்கி தம்பி லியாக்கத் என்னை புகழாதே என்று சொல்லிவிடுவார் என்கின்ற காரணத்தால் பயந்து கொண்டுதான் நான் பேசுகிறேன். கலைஞர் அவர்களே, உங்களை புகழாமல் தமிழ் இல்லை, தமிழகம் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, யாரும் இல்லை. ஏழைகள் அனைவருக்கும் நீங்கள் தான் பாதுகாவலர். அருமை டாக்டர் கலைஞர் அவர்களே, தத்துவத்திலே சொல்லுங்கள் என்று அன்றைக்கு நீங்கள் மேடையிலே சொன்னீர்கள். கொள்கையை சொல்லுங்கள் என்று சொன்னீர்கள். கொள்கையை சொல்வது என்று சொன்னால் கம்யூனிஸ்டுகளை விட உயர்ந்த கொள்கை கிடையாது. ஆனால் அந்த கம்யூனிஸ்டுகள் இன்றைக்கு கொடநாட்டுக்கும் சிறுதாவூருக்கும் சென்று ஒரு சீட்டுக்காக அல்லல்படுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். உலகத்திலே எத்தனையோ தத்துவங்கள் இருக்கின்றன. Capitalism, communism, communalism, socialism, syndicalism, Fabianism, fascism, Nazism, imperialism, materialism, Bolshevism, Menshevism, patriotism, Marxism, Leninism, Gandhism, Annaism, இனிமேல் வரப்போகிறது கலைஞரிசம் என்கின்ற மாபெரும் தத்துவம். கலைஞரே தங்களுடைய அன்பால், அறிவால், அரவணைப்பால், பண்பால், பரிவால், பாசத்தால் இங்கே பேராசிரியர் முதல் கொண்டு இருக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் சமநிலையோடு மதித்து இங்கே உட்கார வைத்திருக்கின்ற ஒப்பற்ற தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களே, மோடி அவர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார், நான் தான் பிரதமர், நான் டீக்கடை வைத்திருந்தேன், இனிமேல் இப்போது முதலமைச்சராகிவிட்டேன், இனிமேல் என்னை பிரதமராக்குங்கள் என்று சொல்லுகிறார். ஓ பன்னீர்செல்வம் கூட தான் டீ கடை வச்சிருந்தாரு, அவரும் முதலமைச்சர் ஆயிட்டாரு, அவர் என்ன பிரதமராகிறேன் என்று சொல்லிக் கொண்டா இருக்கிறார்? கிடையாது. அதை மோடி அவர்களே பேசாமல் இருங்கள். மத நல்லிணக்கத்திற்கு உருவான அற்புதமான தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எதிர்கால பிரதமரை தீர்மானிப்பார். அருமை நண்பர்களே, 2 நிமிடம் எடுத்துக் கொள்கிறேன். தளபதி அவர்கள் எனக்கு நேரம் தர வேண்டும். பெரியவர்களே, நான் பணிவன்போடு கேட்டுக் கொள்கிறேன். இன்றைக்கு மேற்கு வங்காளத்திலே மம்தா பானர்ஜி பிரதமர் என்கின்றார், கம்யூனிஸ்டுகளும் பிரதமர் என்கின்றார்கள். பீகாரிலே நிதிஷ்குமார் சொல்லுகிறார், லாலு பிரசாத்தும் பிரதமர் என்கின்றார். ஒரிசாவிலே நவீன் பட்நாயக் சொல்கிறார், எதிர்க்கட்சி தலைவரும் பிரதமர் என்கிறார். இங்கே தமிழகத்திலே அம்மா ஜெயலலிதா அவர்களும் பிரதமர் என்கிறார். ஆனால் பிரதமர் என்று சொல்லாத ஒரே ஒரு தலைவன் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான். பிரதமரை உருவாக்குவார். 5 பிரதமர்களை உருவாக்கி இருக்கிறார். உதயசூரியனை போல 5 பிரதமரை உருவாக்கி இருக்கிறார். 3 குடியரசுத் தலைவர்களை முன்மொழிந்திருக்கின்றார் டாக்டர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவர் அமைதியின் உருவமாக, அன்பின் இருப்பிடமாக எங்களை போன்ற சாதாரண ஆட்களை எல்லாம் அழைத்து தன் பக்கத்திலே மேடையிலே அமர வைத்திருக்கின்றாரே, அந்த கலைஞரை நாங்கள் என்றென்றும் மறக்க மாட்டோம். அருமை கலைஞர் அவர்களே, அன்பு நீ, அறிவு நீ, பண்பு நீ, பரிவு நீ, பாசம் நீ, பைந்தமிழின் சீரமை திறம் நீ, பருகா அமுதம் நீ, பாலின் நெய் நீ, பழத்தின் ரசம் நீ, பாட்டின் பஞ்சும் நீ, பருதி நீ, கொல்லும் கிழமை நீ, உவமை ஒன்றுக்குள் அடங்கா உருவம் நீ, உள்ளின்ற நாவிற்குள் உரையாடும் புலவன் நீ, கருவாய் உலகுக்கு முன்தோன்றி கண்ணறிவு ஒளிகான கருவம் நீ, திருவே எங்கள் செல்வமே எங்கள் புகழே நீ, செழுஞ்சுடரே செழுஞ்சுடரின் ஜோதியே நீ, கண்ணே கண்ணின் கருமணியே மணியாடு பாவாய் நீ, எளியோர்க்கு நீரும் நீ, வழிபிறந்தார்க்கு திசையும் நீ. அப்படி வழிபிறந்த எங்களை அரவணைத்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் கலைஞர் அவர்களே, தளபதி அவர்களே, பேராசிரியர் அவர்களே, இந்த திமுக கழகத்தை அழிக்க ஒருவன் அல்ல ஓர் ஆயிரம் பேர் திரண்டாலும் அவர்களது கோட்டை கொத்தளம் கொழுமண்டபம் ஆலம்பு சேனை படை ரதகஜ துரகபதாதிகள் அத்தனையும் தூள் தூளாக்குங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.